எலும்பு மற்றும் மூட்டு நாள் தினத்தை ஒட்டி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி. இந்திய எலும்பு மருந்து மருத்துவர்கள் சங்கம் சார்பில் திருச்சியில் ரோட்டரி கிளப் மற்றும் தனியார் மருத்துவமனை இணைந்து இன்றைய தினம் எலும்பு மற்றும் மூட்டு நாள் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை நடத்தினர். சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய இருசக்கர வாகன பேரணியானது கரூர் பைபாஸ் சாலை, சாஸ்திரி ரோடு, தலைமை தபால் நிலையம், டிவிஎஸ் டோல்கேட் வழியாக அண்ணா விளையாட்டு மைதானம் வரை சென்று நிறைவடைந்தது. இந்த இருசக்கர வாகன பேரணியை மாநில காவல் ஆணையர் காமினி, ரோட்டரி கவர்னர் ராஜா கோவிந்தசாமி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் ஹெல்மெட் அணிந்து பயணிக்கவும், சாலை பாதுகாப்பு விதிகளை முறையாக கடைபிடிக்கவும், மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, மேலும் விபத்தில் சிக்கி எலும்பு முறிவு ஏற்பட்டு தங்களது எதிர்கால வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குவதை தடுக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் விதமாக நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியில் குதிரை முன்னே செல்ல இருசக்கர வாகனத்தில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பங்கேற்று பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.